சோம்பேறி மீனின் கதை.
பாட்டி, நேத்து நீங்க சொன்ன குரங்கு தாத்தா கதை நல்லா இருந்துச்சு. இன்னைக்கு வேற ஏதாவது ஃபன்னியா சொல்லுங்க.
ஆமா பாட்டி, எனக்கு பூனையோ மீனோ வர்ற மாதிரி சொல்லுங்க.
சரிடா கண்ணுங்களா, இன்னைக்கு மீன் தாத்தாவை பத்தி ஒரு கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய குளம் இருந்துச்சு. அந்த குளத்துல மீச முறுக்குன ஒரு பெரிய மீன் தாத்தா வாழ்ந்துச்சு. அவருக்கு வயசாயிருச்சு, அதனால ரொம்ப சோம்பேறி. எந்நேரமும் தண்ணிக்குள்ள படுத்துக்கிட்டே இருப்பாரு.
மீனுக்கும் மீசையா பாட்டி?
அது பெரிய மீனிட செல்லம். சரி, மீன் தாத்தா ஒரு நாள் கரையில இருக்கிற ஒரு புளிய மரத்தடியில படுத்திருந்தாரு. தூக்க கலக்கத்துல அவரை பார்க்க பக்கத்துல ஒரு சின்ன நண்டு பையன் வந்தான். தாத்தா தாத்தா, ஏன் இவ்ளோ சோம்பேறியா படுத்திருக்கீங்க? குளத்துல எவ்ளோ நல்ல நல்ல புழுக்கள் இருக்கு, போய் பிடிச்சு சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு அந்த நண்டு பையன் சொன்னான். அட போடா நண்டு, எனக்கு இப்பெல்லாம் நீச்சல் அடிக்க சுத்தமா சக்தி இல்லடா. எனக்குன்னு யாராவது வந்து புழுவ பிடிச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த மீன் தாத்தா சொன்னாரு. ஓஹோ அப்படியா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு அந்த நண்டு பையன் சொன்னான். கண் திறந்து, என்ன ஐடியா சொல்லு நண்டு பையா அப்படின்னு அந்த மீன் தாத்தா சொன்னாரு. நீங்க குளத்துல இருந்தா யாரும் உங்களுக்கு உதவ மாட்டாங்க. நீங்க கரையில மரத்தடியில இருக்கிறத பார்த்தா மக்கள் இறக்கப்பட்டு உங்களுக்கு புழுக்களை போடுவாங்க அந்த நண்டு பையன் சொன்னான். நல்ல ஐடியா தானே அந்த மீன் தாத்தா சொன்னாரு.
அப்புறம் என்னாச்சு பாட்டி? நிறைய புழுக்கள் கிடைச்சுதா?
இப்பதான் ட்விஸ்டே இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியா ஒரு சின்ன பையன் வந்தான். அவன் கையில ஒரு பெரிய மண்வெட்டி. ஆஹா, இவன் தான் எனக்கு புழுக்கள் போடுவான் போல அப்படின்னு அந்த மீன் தாத்தா சொன்னாரு. ஹேய் நண்டு பையா, இங்க வா. நான் உனக்கு நல்ல புழுக்களை தோண்டி கொடுத்தா நீ எனக்கு குளத்துல இருக்கிற மீன் தாத்தாவை பிடிச்சு கொடுப்பியா அப்படின்னு அந்த மண்வெட்டி பையன் சொன்னான். ஐயோ, நான் சோம்பேறி மீன் இல்ல, நான் ரொம்ப சுறுசுறுப்பான மீனு என்று வேகமா நீந்திச் சென்று ஆழமான இடத்துல ஒளிஞ்சு கொண்டார்.
<laughs> அப்ப அந்த நண்டு பையன் புழுவ தரேன்னு சொல்லி மீன் தாத்தாவ ஆப்பு வச்சிட்டானா பாட்டி?
<laughs> ஆமாண்டா கண்ணு, சுறுசுறுப்புனா என்னன்னு மீன் தாத்தாவுக்கு அன்னிக்கு தான் புரிஞ்சுது. பிறர் உதவிக்கு ஆசைப்பட்டா சில சமயம் நம்மளுக்கே ஆபத்தா முடியும்.
யோசித்துக் கொண்டே இனிமே நானும் அதிகமா சோம்பேறியா இருக்க மாட்டேன் பாட்டி.
அதுக்கு தான் கதை சொன்னேன் செல்லம்.